اللهم لا إله إلا أنت.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. அல்லாஹினுடைய திருநாமங்களில் ஒன்று அர் ரகீப், கண்காணிக்கக்கூடியவன். ரகீப் என்று சொன்னால் ஒரு பொருளை அல்லது ஒரு நபரை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்திலே அதை கண்காணித்து அதனுடைய அசைவுகளையும் விடாமல் கண்காணிப்பவன். ரகீப் என்பது அர் ரகபா என்றால் பிடரிக்கு சொல்லப்படும். ஒருவன் பிடரியை திருப்பினால் கூட அதையும் கண்காணிக்கக்கூடியவன். அல்லாஹுடைய கண்காணிப்பினுடைய தன்மை அவ்வளவு துல்லியமானது. அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்வான், மாயும் மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் ஒரு வார்த்தை பேசினாலும் கூட அதையும் பதிவு செய்வதற்காக, கண்காணிப்பதற்காக நாம் மலக்கை நியமித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த அளவுக்கு அல்லாஹுடைய கண்காணிப்பு துல்லியமானது. பொதுவாக ஒரு இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குதுன்னு சொன்னால், அங்கே ஒரு அறிவிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கே கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் சொரியறது கூட யோசிப்பாங்க, ஏதோ ஆயிரக்கூடாதே பார்த்துருவாங்க, நம்மளை என்ன செய்வாங்க தெரியாது அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு அச்சம் யதார்த்தமாக இருக்கும். ஏனென்றால் பதிவு என்று வரும் பொழுது ஃபோன் பேசுகிறோம், ஃபோன் பேசும்போது ரொம்ப உஷாராக பேசணும். பல சமயங்களில் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், அவங்க அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி இன்னொரு பக்கம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ரெக்கார்ட் பண்ணுறதாக இருந்தால் நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்கள்ட்ட அனுமதி கேட்கணும். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு பெரிய மோசடி. அப்படி ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் வார்த்தைகள் உஷாராக, துல்லியமாக, தெளிவாக வரும். ஏனென்றால் நம்முடைய வார்த்தைகள் பதிவு செய்யப்படுகிறது. எழுதும் பொழுது அது பதிவாகிவிடும். பேச்சு என்பது பதிவல்ல. பேச்சிலே வித்தியாசமாக இருக்கலாம், சில வார்த்தைகள் மாறிக்கூட இருக்கலாம். ஆனால் பதிவு செய்யப்படுகிறது, இது ஃபார்வேர்டு ஆகும் என்றால் பேச்சிலே கூட கொஞ்சம் துல்லியம் இருக்கும், தெளிவு இருக்கும். கவனித்து உஷாராக என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம். ஏனென்றால் இதில் கேள்வி வரும், நாளைக்கு ஏன் இப்படி சொன்னீங்க. அதனால் இப்படி பதிவு என்று வரும் பொழுது சிக்னலில் நிற்கிறோம், நிற்காம போயிட்டோம்னு சொன்னால் தானாகவே கேமராவில் பதிவாயிரும், அது உடனே மெசேஜ் வந்துடும், ஃபைன். நம்ம ரோட்டில் போகும் பொழுது, ஹைவேல போகும் பொழுது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குறோம், அதுவும் பதிவாயிக்கிறது. இப்படி துன்யவி ரீதியாக எல்லா விஷயங்களையும் பதிவு செய்கிறதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. அது மனிதனுக்கு ஒரு பெரிய அச்சத்தையும் தோற்றுவிக்கிறது, இந்த இடத்துல என்னை கண்காணிக்கப்படுகிறது அப்படிங்கிற விதத்தில். ஆனால் அல்லாஹுத்தால எல்லாவற்றையும் விட ஆகப்பெரிய கண்காணிப்பாளர். உலகத்தில் உள்ள கேமராக்கள் இருக்கிறதே, அது வெளிப்படையான விஷயங்களை மட்டும்தான் அது பதிவு செய்யும்.
உள்ளத்துக்குள்ளே என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்ய முடியாது. வேணுமென்றால் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், ஹார்ட் எப்படி இருக்குது, கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி செயல்படுகிறது என்று. ஆனால் மனிதனுடைய மன ஓட்டத்தில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை எந்த ஸ்கேனை கொண்டு கண்டுபிடிக்க முடியாது, எந்த கேமராவாலும் பதிவு செய்ய முடியாது. சத்தத்தை பதிவு செய்யலாம், காட்சியை பதிவு செய்யலாம். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய கேமரா, அவனுடைய கண்காணிப்பு எப்படிப்பட்டது? யாலம காயினத்தல் ஆயின் யுமா துக்ஃபி சுதூர். கண்கள் செய்கிற மோசடியையும் அல்லாஹ் கண்காணிக்கிறான். பார்க்கும் பொழுது சைடாக வேறு இடத்திலே தவறான இடத்திலே பார்வைப்படுகிறதா, அதையும் அல்லாஹ் அறிகிறான். உமா துக்ஃபி சுதூர், உள்ளங்கள் எதை மறைத்து வைத்திருக்கிறதோ, உள்ளங்களிலே என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, வாயிலே ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார், உள்ளத்துக்குள்ளே வேறொன்று ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இரண்டையும் ஒரே நேரத்தில் அல்லாஹ் கண்காணிக்கிறான். இது அல்லாஹ்வுடைய கண்காணிக்கிறுடைய ஆற்றல் எல்லா இடத்திலும். அதே போன்று கேமரா இங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இல்லை, ஹைவேல இருக்குது, மஸ்ஜிதுல இருக்குது, ஆபீஸ்ல இருக்குது, பொது இடங்கள்ல இருக்குது அப்படின்னு கிடையாது. அல்லாஹ்வுடைய கேமரா எல்லா இடத்திலையும் இருக்கும். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு எல்லா இடத்திலையும் இருக்கும், மஸ்ஜிதிலையும் இருக்கும், வீதிகள்லையும் இருக்கும், ரோடுல ரோட்டிலையும் இருக்கும், அதே போன்று வீட்டுக்குள்ளேயும் இருக்கும், பாத்ரூம் வரைக்கும் இருக்கும். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு ஒரு இடம் தப்பாது, ஒரு இடம் கூட தப்பாது. நம்முடைய அசைவு எங்கு இருக்கிறது, நம்முடைய காலடி எங்கு எடுத்து வைக்கிறோம், ஒவ்வொன்றும் ஆக துல்லியமாக கண்காணிக்கக்கூடியவன் ரப். அவனுக்குத்தான் அர் ரகீப் அப்படின்னு சொல்லப்படும். அவன் கண்காணிக்கக்கூடியவன், யாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், இன்னா குன்னா நஸ்தன்சிகு மா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை அப்படியே ஒரு காப்பி எடுத்துக் கொள்கிறோம் என்று. மனிதன் செய்யக்கூடிய காரியங்களை குர்ஆன் இறங்கிய காலம் வீடியோ கேமராக்கள் இல்லாத காலம், அந்த காலத்திலும் அல்லாஹ் சொன்னான் பதிவு நாம் எடுக்கிறோம், உங்களுடைய பேச்சுக்களை, உங்களுடைய அசைவுகளை அத்தனை ஆடியோவாகட்டும் வீடியோவாகட்டும் அத்தனையும் பதிவாகிறது. இன்னா குன்னா நஸ்தன்சிகு மா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்வது அத்தனையும் நாம் ஒரு காப்பி எடுத்து வைத்திருக்கிறோம். எவ்வளவு நம்முடைய வாழ்க்கை அறுபது வருஷ காலமாகட்டும், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷமாகட்டும், எல்லாம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் அல்லாஹ்விடத்திலே பதிவு இருக்கும். இன்னைக்கு இதை விளங்குறது ரொம்ப லேஸ். இன்னைக்கு பென்ட்ரைவ் வந்து வந்து விட்டதா, ஹார்ட் டிஸ்க் இருக்குது, எவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறோம் டேட்டாக்களை. இது அல்லாஹ்வுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையிலும் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு அவ்வளவு விசாலமானது. இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அவன்தான் அர் ரகீப், உங்களின் மீது அவன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், ஆத்துல் யதாமா அம்வாலஹும் வலா ததபத்தலுல் ஹபீஸ பித்தய்யிப், அனாதைகளுடைய சொத்தை அபகரித்துக் கொள்ளாதீர்கள், அதையும் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான். பொது சொத்துக்களை அபகரித்து விடாதீர்கள், அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் அனாதைகளுடைய சொத்துக்களில் உங்களுடைய சொத்துக்களில் மோசமானதை போட்டுவிட்டு அனாதையுடைய சொத்துக்களில் தரம் வாய்ந்ததை எடுத்துக்கொண்டால் அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். எல்லாவற்றுக்கும் விசாரணை உண்டு என்று அல்லாஹ் தஆலா தொழில் அல்லாஹ் சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை பயணத்தில் இருந்தார்கள். சரியான வெயில், கடுமையான வெயில். அந்த சமயத்திலே ஒரு இடத்திலே ஒரு ஆட்டிடையனை பார்க்கிறார்கள். அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். நிறைய ஆடுகள் ஆட்டு மந்தை, அவன் எஜமானுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடியவன். ஆடுகள் நிறைய இருந்தது. இப்பொழுது அதற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஆட்டிடையிடம் போய் கேட்டாங்க, என்ன நிறைய ஆடு இருக்கிறதே, எங்களுக்கு ஒரு ஆடு கொடுங்கன்னா, எங்களுக்கு ஒரு ஆடு கொடுங்களேன். முதல்ல சாப்பிடும்போது சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நோன்பு வச்சிருக்கேன்னார். சாதாரண ஆட்டிடையன் தான், கடுமையான வெயில், அந்த வெப்ப காலத்திலும் நோன்பு வைத்திருந்தான். ஏன் இப்படி கஷ்டத்திலே நோன்பு வைத்திருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது, நான் கியாமத்திலே அந்த நாளுக்காக நான் இப்பொழுது சேமித்து வைத்திருக்கிறேன். அது காலியான ஒரு நாள், அந்த நாள் எதுவுமே கிடைக்காது, அதற்காக நான் இப்பொழுது நோன்பு வைத்து சேமித்து வைத்திருக்கிறேன் என்னுடைய ரிசுக்கு என்று சொன்னார். கேட்டாங்க, சோதிக்கிறதுக்காக எனக்கு ஒரு ஆடு கொடுன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆடு கொடு. அப்ப சொன்னார், இது என்னுடைய எஜமானுடைய ஆடு, எஜமானுடைய அனுமதி இல்லாம நான் ஆட்டை தர முடியாதே, ஒரு ஆட்டை கொடுத்தால் நாங்கள் சமைத்துக் கொள்வோம், சாப்பிட்டுக் கொள்வோம், உனக்கும் இஃப்தாருக்காக நோன்பு திறப்பதற்காக ஏற்பாடாகிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் சொன்னாவன் ஏற்றுக்கொள்வது எஜமானுடைய ஆடு. அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவனை சோதிக்கிறதுக்காகவே கேட்டாங்க, எப்பா எஜமானுடைய ஆடாக இருக்கட்டும், எஜமான் எங்க இங்கேயா இருக்கிறாரு, எஜமான் வீட்டுல இருக்காரு, நீ போய் ஒரு ஆட்டை ஓனாய் கடிச்சிட்டு கடிச்சிருச்சுன்னு சொன்னா யாருக்கு தெரிய போகுது, நீ அப்படி சொல்லிடலாமே, என்னுடைய ஆடுகளை எடுத்துக்கொண்டு போனா அப்போ ஒரு ஓனாய் வந்து ஒரு ஆட்டை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிடலாமே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லி பார்த்தாங்க. ஆட்கடையானாக இருந்தாலும் கூட அவன் அந்த சமயத்திலே பதில் சொன்னான், ஐன் அல்லாஹ், என்னுடைய எஜமான் பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் எங்கு போய்விட்டான், அல்லாஹ் எங்கு போய்விட்டான் என்று கேட்கும் பொழுது அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எவ்வளவு பதிந்து போனது. ஒரு ஆட்டிடையில் சொல்கிறான் ஐன் அல்லாஹ் ஐன் அல்லாஹ் என்று போகுமிடமெல்லாம் சொல்லிக் கொண்டு சென்றார்கள். அந்த ஆட்டிடையிலும் கூட அல்லாஹ் ரகீப், அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவன், எஜமான் பார்க்கிறாரோ இல்லையோ அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனை இருக்கிறதே, இதுதான் அல்லாஹ்வுடைய திருநாமம் அர் ரகீப் என்பதின் மீதுள்ள முழுமையான அழுத்தமான நம்பிக்கை. நாம் அல்லாஹ்வுடைய பெயரை அல்லாஹ்வுடைய தன்மையை நம்பி இருக்கிறோம் என்று சொன்னால் எல்லா இடத்திலும் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு இருக்கிறது, அதை விட்டும் ஒரு நேரமும் தப்ப முடியாது என்கிற சிந்தனை நம்முடைய கல்வியிலே உருவாகிவிட்டால் எல்லா பாவங்களை விட்டும் நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். பாவமான சிந்தனைகள் பேச்சுக்களை விட்டும் தப்பித்துக் கொள்ள முடியும். நன்மையான காரியங்களை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.